Welcome to S J Varshini. இப்போ நம்ம கொஞ்சம் ரெயின் லில்லிஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்னும் பூத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து மழை வந்து இப்போ தாங்க கொஞ்சம் காலையிலேருந்து ஒரு மாதிரியாக இருந்தது. நேற்று எல்லாமே கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருந்தது. இன்றைக்கி காலம்பரையும் அதே போல் தான் இருந்தது. இப்போ தான் ஒரு கொஞ்சம் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் லேசாக சொட்டு சொட்டு சொட்டுன்னு சொட்டு இருந்தது. உங்கள் இடத்துலலாம் எப்படி இருக்குது மழை? இங்கே பாருங்கள், ஸ்ரீ ஸ்வாட் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். ம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். இவங்க வந்து நாம் டேங் நாம் டேங் நாம் டேங் ரெண்டு பூ பூத்துருக்குறாங்க. ஆல்ரெடி பூத்துருக்கிற சமையலை நம்ம எடுக்கல. இங்கே பாருங்கள், பூத்து சீடை கட்டியிருக்குது. இது பாருங்கள், நாம் டேங். அடுத்து இன்னும் ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க வந்து டொமாக்கோ ஆல்ரெடி பூத்து இவங்களுமே சீட் வச்சுருக்கு. அகெயின் இன்னொரு ஒரு மொட்டு பூவோடு வந்திருக்கிறாங்க. அப்புறம் இவங்க பாருங்க, இவங்க கோல்டன் த்ரெட் கோல்டன் த்ரெட். இங்கே பாருங்க, இவங்க சிண்டா. சம்டைம்ஸ் சிண்டா சிண்டாவாகவும் வராங்க, சிண்டாமணியாகவும் பூத்துருக்காங்க. ஸோ செப்ரேட் பண்ணி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு ப்ளூம் வரும்போது சிண்டாவாக வந்திருக்கிறாங்க. இந்த போல் இருக்குது. அதனால் இவங்களை செப்ரேட் பண்ணியிருக்கேன். இவங்க வந்து சிண்டாமணியாக பூத்தவங்க தான். இப்போ இந்த வாட்டி சிண்டாவாக பூத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வரும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாட் ஃபுல்லுமும் அப்படி தான் இருக்கிறாங்க. எல்லாருமே நான் செப்பரேட் பண்ணியிருக்கிறேன். இவங்க வந்து கோல்டன் பெல். இவங்க வந்து கோல்டன் பெல் நல்ல கலர் செமையாக தான் இருக்குது இல்லை? கோல்டன் பெல் கேமராக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. கோல்டன் பெல். இவங்க கோல்டன் மேங்கோ கலர் நல்லா பிரைட்டாக இருக்குது. இதே வெயிலாக இருந்தால் கொஞ்சம் கலர் ஃபேடாக இருந்திருக்கிற மாதிரி இருக்கும். Golden mango. இவங்க பாருங்கள், மேடம் பட்டர்ஃப்ளை கப்பு போல் இருப்பாங்க, மேடம் பட்டர்ஃப்ளை. இப்போ இவங்க யாருன்னா பெரடிங்க. கை வச்சுப்பாங்க. இப்போ கிளைமேட்டுக்கு ஒரே மாதிரியாக இருக்குது கலரு. இங்கே ஒரு பாட்டில் இருக்காங்க. இருங்க, இது பக்கத்தில் வைக்கலாம். பாருங்கள், இவங்க வந்து நேத்தி பூத்திருந்தவங்க தான். இன்றைக்கி இவங்க ப்ளூம் ஆயிருக்கிறாங்க. மல்டி பெட்டல் தான். ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலராக இருக்குது. இப்படி காட்டுறேன். ஓ, இப்போ பாருங்கள், அடுத்தது இவங்க வந்து லுகாங்கிங். லுகாங்கிங் செம்மையாக இருக்குங்க. இவங்க வந்து ஈவினிங்கில் ஒரு கலரு, நைட் வைப்பில் ஒரு கலரு, காலம்பரை பார்க்க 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 அழகா. ஆனால் எல்லாருமே ஒரே இதை சொல்லுவேன், ஒவ்வொரு வாட்டியும் கேட்ச் பண்ணும்போது பார்த்துட்டு இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது என்ன ஐடி, இது என்ன ஐடி, நியூவாக தெரியுதுன்னு சொல்லிட்டு. இது கேமராவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. நேரில் கலர் வந்து என்ன கேட்ச் பண்ண முடியலையே. ஒரு அழகான கலர் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. லுகாகிங் நல்ல சீட் கொடுக்கக்கூடியது, சூப்பரான கலெக்ஷன், மல்டி பெட்டலுங்க. அந்த லாஸ்ட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து ஹைடிகோ. அந்த பக்கம் போக முடியல, ஏன்னா இந்த சைடில் இப்படி பாட் வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். பூக்கள் பூக்க பூக்க இந்த பாருங்கள், களை செடியெல்லாம் எடுத்துட்ருக்கேன். தீவிரமாக ஓடிட்டுருக்குது. அந்த டப்பில் போட்டு போட்டு எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டுட்ருக்குறோம். சாண்ட் கர்லஸ் பார்த்தீங்களா, அடுத்து ஒரு டக்குன்னு ஒரு மொட்டு வந்துட்டாங்க. நம்ம இதை உங்களை தானே பார்த்தோம். இவங்க இன்றைக்கி பூத்துருவாங்க, இல்லை நாளைக்கு பூத்துருவாங்க, இன்றைக்கே பூத்துருவாங்க. இங்கே பாருங்கள், நம்ம இவங்களை இங்கே பார்த்தோம்ல, இங்கே ஒன்று எட்டி பார்க்குறாங்க பாருங்கள். நாளைக்கு இன்னும் எத்தனை வந்து எட்டி பார்ப்பாங்கன்னு தெரியாது. இப்படி சொன்னேன்ல, இவ்வளோ பெருசாக ஹைட்டாக வருது. சரி, இவங்க இங்கே பார்க்கலாம். இவங்க வந்து ட்விங்கிள் ஸ்டைனுங்க. இதோ இந்த பாட்லேயும் இருக்காங்க ட்விங்கிள் ஸ்டைன். இந்த பாருங்கள், ட்விங்கிள் ஸ்டைனுடைய சீடே வந்து ஒரு அழகு தாங்க, ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது சீட், இதே சொல்லிடுறேன், சீட் போட்டு வளர்ந்ததுன்னு சொல்லியிருப்பேன் நான். அந்த மாதிரி இந்த இது வந்து மெச்சூர் நல்லா வரும்போது ப்ராடாக இருக்கும்னு அதையும் சொல்லியிருப்பேன். பிக்சரும் இன்க்ளூட் பண்ணி காமிச்சிருப்பேன், ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கலாம். இப்போ இவங்க வந்து இது போல் பூத்துட்டு தான் உங்களுக்கு என்னென்னா சீட் கொடுக்குறாங்க பாருங்கள். எப்படி வயபிளாக சீட் இருக்குது பாருங்கள். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி இந்த இது மட்டும் செமையாக இருக்குதுங்க, சிட்ரினா மாதிரியே இருக்குது. அப்புறம் வாவ், ட்ரொனாடெட் பாருங்கள். நான் நினச்சேன் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன், இந்த ரெண்டு மட்டும் நல்லா வந்திருக்குது, ஸோ நல்லாவே ஃபினிஷிங்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன். ஸோ அதே போலவே வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் ஃப்யூஸ் ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இது எல்லாமே ஃப்யூஸ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு பூ மட்டும் நல்லா அழகாக பூத்து வந்து பார்த்தேன். இப்போ இந்த மட்டுமே நல்லா தான் இருக்குதுங்க. இப்போ இது போல் கலரில் இப்படி கொஞ்சம் ஒரு மாதிரியாக வந்ததுனாவே கரெக்டாக வர்றது இல்லைங்க. இந்த பாருங்கள், இது போல் இருக்கும்போது அழகாக பார்க்க முடியுது. ஃபியூ தான் நான் பார்த்துருக்கேன். ட்ரொனாடெட்டை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப என் என்னோடய க நான் வாங்கி வச்சு வளர்த்ததுல ரொம்ப ரேராக தான் இது போல் கலர்ஃபுல்லாக நான் அப்படி பார்த்துருக்குறேன்.
அடுத்தது இவங்க வந்து சிக்னேச்சர், பக்கத்தில் இருக்கிறவங்க சிக்னேச்சர். பாருங்கள், சிக்னேச்சரும் செம்மையான ஒரு கலெக்ஷன் தாங்க. பா செம்ம. நீங்கள் பார்க்குற கலரை விடவே அது வந்து ஒரு கேமராவில் ரெட் மாதிரி தெரியுது. இது நல்ல ஒரு பிளாக் பிங்க் எனக்கு எப்படி இருக்குங்க அந்த பிங்க்குங்க, செமையான இது. இதுவுமே சீட் கொடுக்கக்கூடியது தான். இந்த பாருங்கள், அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. இந்த பாருங்கள், கலரே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது, பிரைட்டாக இருக்குதுல்ல. பாருங்கள், ஹைடிகோ நான் எட்டி தான் எடுத்து பண்ணுறேன் பார்க்க ஹைடிகோ. அப்புறம் இந்த கொடியை பாருங்கள், முடக்கத்தான் கொடி எல்லாம் வேணும்னு எடுத்து வச்சுருக்குறோம். எல்லாம் க்ளீன் பண்ணதுனால எடுத்து வச்சுருக்குறோம் மேலால். அந்த பாருங்கள். அடுத்து இவங்க வந்து சிங்கப்பூர் ஸ்லைம், இவங்களுமே நல்ல சீட் கொடுக்கக்கூடியவங்க தாங்க. இவங்க அழகாக இருக்குது. இவங்க பெட்டலே ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலர், ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலர் அழகான ஒரு பாருங்கள் எப்படி இருக்குது, செமையாக இருக்குல்ல. ஒரு டாலுக்கு ஃப்ராக் போட்டு விட்டால் எப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி ரெட் சன் தான் இவங்க. அடுத்தது இவங்க வந்து கேண்டி ஃப்ளோஸ், கேண்டி ஃப்ளோஸ் நேத்தி பூத்துருந்தாங்க இவங்க கேண்டி ஃப்ளோஸ். அப்புறம் இவங்க பாருங்க, இவங்க வந்து டிஹெச்ஹெச், டிஹெச்ஹெச் நல்ல ஒரு டார்க் ரெட்டு பாருங்க, கூட்டமாகவே வந்திருக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க, தூரத்துலேருந்து காட்டுறேன். இவங்களுடைய சீட் பாருங்க எப்படி இருக்குது, சரியாகவே வரல, வயபிளாகவே இல்லை. இதிலெல்லாம் பூத்துருக்குறாங்க, பட் சீடு வரல பாருங்க, தெரியுதுங்களா? அப்படி இருந்து இவங்க வந்திருக்கிறாங்க. அப்புறம் இதோ பாருங்க, இதில் பார்க்கலாம், சீடே இல்லை. சரி, அவங்க அங்கே ஒரு சிண்டா இருக்காங்க. அப்புறம் பிம் சம்பு வா, இந்த பக்கம் வந்து பார்க்கலாம். இவங்க பாருங்க, இவங்க சிட்ரினா, அதுக்குள்ளே பாருங்கள், அதனோட இதில் ஃபுல்லும் அந்த போலந்து போய் விழுந்துருச்சு. சிக்மா ஃபுல்லாகவே எல்லோ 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 கலராக மாறிட்டாங்க பாருங்கள். அப்புறம் இவங்க அடுத்தது பாருங்கள், குட்டியோண்டாக இருக்குது. ஹாய், அடுக்கடுக்காக இருக்குது. இந்த வாட்டி என்ன இப்படி அடுக்கடுக்கு இல்லை, ப்ளேனாக தான் இருக்குது. குட்டியோண்டாக இருக்குது, ஃப்யூஸ் ஆகிருக்குது. ஆனால் பார்க்க அழகாக இருக்குது. கலர் நல்லா இருக்குதுங்க. இது இதெல்லாம் முன்னாடி முன்னாடி பூத்தது. அப்புறம் இவங்க வந்து நாம் டேங். இவங்க வந்து நாம் டேங் ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலராக இருக்கும். நம்ம அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட பார்த்துருப்போம் ஒரு சின்ன பாட்டில். பாருங்கள், மொட்டுக்கள் அட வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து டச் லவ். இவங்க நேத்தி பூத்தவங்க தான் டச் லவ். இவங்க மிடாஸ் டச். இது நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸுங்க.